Pandiyan store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி கோமதி கிட்ட வந்து, அத்தை ஏன் அத்தை இப்படி ஒரு நிலைமை என்னுடைய பாட்டிக்கு, பாட்டி என்ன தப்பு பண்ணாங்க, உங்க மேல உண்மையான பாசம் வச்சாங்களே, அதுக்காக வீட்டை விட்டு அவங்க துரத்திட்டாங்களான்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் நேராக போயிட்டு ராஜியோட பாட்டியோட கையை பிடிச்சி, அத்தை உங்களுக்கு மகனா நான் இருக்கேன், இவங்க எல்லாமே வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறவங்க, இவங்க கிட்ட நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து நம்ம கோமதியோட அம்மாவை கூட்டிட்டு வராங்க. உடனே கோமதியோட அண்ணன்க எல்லாம், நீ அந்த பக்கம் காலை வச்சிட்டினா அடுத்த நிமிஷம் உங்களுக்கும் எனக்குமான உறவு எதுவுமே கிடையாதுன்னு சொல்றாங்க. உடனே பாண்டியன் அவங்க சொன்னா சொல்லட்டும், இப்படி வந்து வெறி பிடிச்சி இந்த மனுஷங்க கூட நீங்க இருக்கிறத விட நாங்க உங்களை நல்லபடியா பார்த்துப்போம், நீங்க வாங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அந்த பாட்டியை கூட்டிட்டு வராங்க. உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நம்ம கோமதி. நேரா பாண்டியன் கிட்ட போயிட்டு, என் மனசுல இருந்ததை நீங்க அப்படியே புரிஞ்சுக்கிட்டு அதை பண்றீங்க, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலன்றாங்க. என்ன கோமதி இது, இங்க பார், உனக்கு அம்மானா அவங்க எனக்கு அம்மா மாதிரி தானே, அவங்க தான் மிருகத்தனமா வயசானவங்களை இப்படி வீட்டை விட்டு துரத்துறாங்கன்னா நம்ம மனசு என்ன ஆகிறது, விடு கோமதி, நம்ம கூட அவங்க இருக்கிறது நமக்கு இன்னும் சந்தோஷம் தான் சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.